தமிழ் சினிமாவின் சிறந்த கமர்ஷியல் படங்கள் என்றால் அதுல வந்து lingusamy அவர்களுடைய இயக்கத்துல வந்த sandakozhi படத்துக்கு தனி இடம் இருக்கு. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, இந்த படத்துக்கு கூடுதல் வசனங்கள் எழுதுனது எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள்.
பொண்ணுன்னா அவதான் அடையாளம். அதுதான் ஹைட்டு, அதுதான் வெயிட்டு. கண்ணுன்னா அப்படிதான் இருக்கணும், மூக்குனா அவ்வளவுதான் இருக்கணும்.
ஒரு காதலியை டிஸ்கிரைப் பண்ற ஒரு விஷயமா இருக்கட்டும், அதை அவ்வளவு அழகா எழுதியிருப்பாரு.
செஞ்சு வச்ச சிலை மாதிரி அவளை மொத்தமா யாரும் சொல்லிட முடியாது.
மியூசிக்கலி இந்த படத்துக்கு yuvanshankarraja வந்தபடி மேல பார்க்க வச்சிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லலாம்.
தம்பி, நீ அடிச்சது யார் தெரியுமா? காசி.
வசன ரீதியிலே வந்து ஒரு ஹீரோ வந்து பில்டப் பண்ண முடியுன்றதுக்கு இந்த படத்துடைய இந்த காட்சி ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்.
பையன் பேரு பாலு, மெட்ராஸ் இன்ஜினியரிங் காலேஜ் தான் படிச்சானா. தேனிக்கு பக்கத்துல லட்சுமிபுரமா. அவங்க அப்பா பேரு கூட துரைன்னு சொல்லி.
என்ன என்ன சொல்றீங்க?